தமிழ் சொந்தங்களே வணக்கம். நம்மளுடைய தமிழக மக்களோட வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் முறை பையன் முறை பொண்ணுக்கிட்ட வம்புத்தனம் செய்கிறதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தானங்க இருக்குது. அதுவும் கிராமப்புறங்களில் அது அதிகமாகவே இருக்குது. சரி, சங்ககால மக்களோட வாழ்வியலில் இப்படி ஒன்று இருந்திருக்குமா? என்ன யோசனை? வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம். காணொளிக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த கோல்டன் டைம்ஸ் சேனலில் வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கோ வருங்கால தமிழ் சந்ததிக்கோ கடுகளவாவது பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சங்ககால மக்களோட குறும்புத்தனத்தை பார்க்குறதுக்கு நம்ம கலித்தொகையோட 51வது பாடலை தாங்க சாட்சிக்கு கூப்பிட போகிறோம். இந்த காணொளியில் உங்களுக்கு எந்த பகுதி வேணுமோ அந்த பகுதியை மட்டும் தேர்ந்தெடுத்து பார்த்துக்கக்கூடிய வகையில் இதில் 4 பகுதிகள் அமைய போதுங்க. முதல் பகுதியில் கலித்தொகை குறித்த ஒரு சிறிய அறிமுகம். இரண்டாவது பகுதியில் கலித்தொகையோட 51வது பாடலாகிய சுடர்தொடீஇ கேளாய் என்ற பாடலின் ஒட்டுமொத்த கருத்து, அதாவது திரண்ட கருத்து இடம்பெற போது. மூன்றாவது பகுதியில் பாடலும் அதோட ஆழ்ந்த பொருளும் இடம்பெற போது. நான்காவது பகுதி ஒரு மதிப்பெண் வினா பகுதி. தேர்வு எழுதுறவங்களுக்கு இந்த பகுதி நல்லாவே பயன்படும். சரி வாங்க காணொளியோட முதல் பகுதியாகிய அறிமுக பகுதிக்கு போயிடலாம்.
சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய ettuthogai, பத்துப்பாட்டு என்ற இரண்டு தொகுப்புகளுள் எட்டுத்தொகை நூல்களில் ஆறாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடியது தான் kalithogai. இந்த கலித்தொகைக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது தெரியுமா? இயற்கை இன்பக்களம், கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்வி வளார் கண்ட களி. இந்த கலித்தொகையின் பாவகை கலிப்பா. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் யார் என தெரியவில்லை. கலித்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். இந்த கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியதாக உள்ளது. கலித்தொகையில் மொத்தம் 150 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் கடவுள் வாழ்த்து பாடலும் ஒன்று. கலித்தொகையின் அடி எல்லை 11 அடிகள் முதல் 80 அடிகள் வரை. கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் நாடக பாங்கில் அமைந்த பாடல்களாக இருக்கிறத பார்க்க முடியுது. கலித்தொகையை முதன் முதலில் சி.வை. தாமோதரம் பிள்ளை 1887 பதிப்பித்தார். கலித்தொகையில் இருக்கக்கூடிய பாடல்கள் திணை வரிசையின் அடிப்படையில் 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் முதல்ல பாலைத்திணை பாடல்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்ததாக குறிஞ்சி திணை, அடுத்தது மருதம், அடுத்தது முல்லை, நெய்தல் திணை. இந்த வரிசையில் தாங்க கலித்தொகையில் திணை வைப்பு முறை அமைஞ்சிருக்கு. பாலைத்திணை பாடலை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் கபிலர். மருத திணை பாடல்களை பாடியவர் மருதன் இளநாகனார். முல்லை திணை பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார்.
இப்போ காணொளியோட இரண்டாவது பகுதிக்கு வந்துட்டோம். பாடலுடைய திரண்ட கருத்தை பார்த்துடுவோம். தலைவி தோழியிடம் சொல்கிறா, தோழியே, நாம் சிறு வயதில் தெருவில் மணலில் சிற்றில் கட்டி விளையாடுவோம்ல,
அதை ஒருத்தன் காலில் சிதிச்சிட்டு போனானே, நாம் சூடியிருந்த மாலையை கூட பறித்து கொண்டு ஓடி விடுவானே, நாம் வரிப்பந்து விளையாடும் போது கூட அந்த பந்துகளை எடுத்துக்கொண்டு ஓடி நமக்கு துன்பத்தை செய்வானே ஒரு காளை போன்றவன். அவன் முன்பொரு நாள் வந்திருந்தான். இல்லத்தில் நானும் அன்னையும் மட்டும்தான் இருந்தோம். இல்லத்திற்கு வெளியே நின்று கொண்டு, இல்லீரே வீட்டில் யார் இருக்கீங்க, எனக்கு தண்ணி தாகமாக இருக்கு அப்படின்னு கேட்டான். உடனே அன்னையும் பொன்னாலான ஒரு குவளையில் நீர் எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க. நானும் வந்திருப்பது யார் என்று அறியாமலே அங்கு சென்று அவன் முன்பு நீர்க்குவளையை நீட்டினேன். அவனோ அதை வாங்காமல் வளையல் அணிந்த என்னுடைய முன்கையை பிடித்து இழுத்து வம்புத்தனம் செய்து விட்டான். நான் என்ன செய்வது என்று அறியாமல் அலறிவிட்டேன். அன்னையே, இவன் என்ன செய்தான் வந்து பார் அப்படின்னு அலறிட்டேன். அன்னையும் அலறிக்கொண்டு வெளியே ஓடிவர ஒரு வழியாக சுதாரித்து கொண்ட நான் என்ன சொன்னேன் தெரியுமா? இவன் நீர் உண்ணும் போது விக்கிக் கொண்டது என்றேன். அன்னையும் அதை நம்பி அவன் முதுகு புறத்தை தடவி கொடுத்தாள். அப்போது அவன் சும்மா இருக்காமல் என்ன செய்தான் தெரியுமா? அவனுடைய கடைக்கண் பார்வை என் பக்கம் திரும்பியது. அந்த பார்வை எப்படி இருந்தது தெரியுமா? பார்வையே கொல்வது போன்ற பார்வை. அப்படிப்பட்ட பார்வையை என் மீது செலுத்தி நகைப்பு, அதாவது சிறு புன்முறுவலையும் செய்து என்னை நோக்கினான். அக்கல்வனின் மகன் என்று தலைவி செல்லமாக தலைவனை கள்வன் மகன் என்று குறிப்பிட்டு தோழியிடம் இந்த நிகழ்வை விவரிக்கிறாள். பார்த்தீங்களா, சங்ககால தலைவனோட இந்த குறும்புத்தனத்தில் மூழ்கி போன நீங்கள் இந்த காணொளியை லைக் பண்ண கூட மறந்துட்டீங்க. சரி வாங்க, இப்போது பாடலையும் அதுக்கான விளக்கத்தையும் பார்த்துடுவோம். இப்போ நம்ம காணொளியோட மூன்றாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த கலித்தொகையோட 51வது பாடலாகிய சுடர்தொடீஇ கேளாய் என்ற பாடல் ஒரு குறிஞ்சி திணை பாடல். இந்த பாடலின் ஆசிரியர் கபிலர். சரி வாங்க பாடலை பார்த்துருவோம். சுடர்தொடீஇ கேளாய், தெருவில் நாம் ஆடும் மணற்சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோத்தக்க செய்யும் சிறுபட்டி மேலொரு நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே உண்ணுநீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணுநீர் ஊட்டிவா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்றென்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அண்ணாய் இவனொருவன் செய்தது காண் என்றேனா. அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா அன்னையும் தன்னைப் புறம்பு அழித்து நீவ மற்றென்னைக் கடைக்கண்ணால் கொல்வான்போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக் கள்வன் மகன்.
இப்போது பாடலோட விளக்கத்தை பார்த்துருவோம். இந்த பாடல் தலைவி தோழியிடம் கூறுவதாக அமைந்த பாடல். பாருங்க, சுடர்தொடீஇ கேளாய் அப்படின்னு தொடங்குறா. அதாவது ஒளி வீசக்கூடிய வளையல்களை அணிந்த பெண்ணே கேட்பாயாக அப்படின்னு தான் தலைவி தொடங்குறா. தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா. அதாவது பண்டைய காலத்தில் சிறுமிகளெல்லாம் சேர்ந்து தெருவில் மணலில் சிறிய சிறிய வீடுகள் கட்டி விளையாடுறதும் அதை சிறுவர்கள் காலில் சிதைச்சிட்டு ஓடுறதும் வழக்கமாக இருந்த ஒன்று தாங்க. ஆண்பால் பிள்ளை தமிழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 10 பருவங்களில் 8வது பருவத்தில் சிற்றில் சிதைத்தல் அப்படிங்கிற பருவம் இந்த செய்தியை தாங்க சொல்லுது. அப்படி தான் தலைவியும் தோழியும் சேர்ந்து உருவாக்குன அந்த மணல் சிற்றில் ஒருத்தன் சிதைச்சிட்டு ஓடிட்டான். அடுத்தது பாருங்க, அடைச்சிய கோதை பரிந்து. அடைச்சிய அப்படிங்கிறது சூட்டிய, கோதை அப்படிங்கிறது மாலை, பரிந்து அப்படிங்கிறது அறுத்து. அதாவது நாம் சூட்டி இருக்கக்கூடிய மாலையை அறுத்து கொண்டு ஓடுவான் அல்லவா ஒருவன். அடுத்த வரி பாருங்க, வரிப்பந்து கொண்டோடி நோ தக்க செய்யும் சிறுபட்டி. நாம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வரி பந்துகளையும் எடுத்துக்கொண்டு ஓடி, நோ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி, அப்போ அதுக்கு துன்பம் என்று பொருள். அப்போ இந்த வரி பந்துகளையும் எடுத்துக்கொண்டு ஓடி நமக்கு துன்பத்தை தருவான் அல்லவா ஒரு சிறுபட்டி. சிறுபட்டி அப்படிங்கிறது கட்டுக்கடங்காத இளைஞன். இப்படியெல்லாம் சிறுவயதில் நமக்கு துன்பம் தந்த அவன் மேலொரு நாள் முன்பொரு நாள் அன்னையும் யானும் இருந்தேமா, நானும் அன்னையும் மட்டும் இருந்தோமா, அப்போ அவன் இல்லீரே அப்படின்னு கூப்பிட்டான். கூப்பிட்டுட்டு சொன்னா, உண்ணு நீர் வேட்டேன். வேட்கை என்பது தாகமுறுதல், எனக்கு நீர் வேட்கையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னான். அன்னை அடற்பொன் சிரகத்தால் வாக்கி, அன்னை என்ன பண்ணாங்க தெரியுமா? அடற்பொன் அதாவது அடர்த்தியான பொன்னாலாகிய சிரகம் என்பது கரகம், நீர்க்கரகம். அடர்த்தியான பொன்னாலாகிய நீர்க்கரகத்தால் நீரை ஊற்றி சுடரிழாய் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள். அன்னை என்ன சொன்னாங்க? உண்ணுவதற்கு நீரை கொடுத்து வா அப்படின்னு என்னை அனுப்புனாங்க. என யானும் தன்னை அறியாது சென்றேன். நானும் யார் வந்திருக்காங்கன்னு தெரியாமலே நீர்க்குவளையை எடுத்துக்கொண்டு சென்றேன். மற்றென்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு, அதாவது பார்த்திங்கன்னா அவன் நீர்க்குவளையை பெறாமல் என்னுடைய வளையல்கள் அணிந்த முன்கையை பற்றி என்னை மருட்சியாக ஆக்கிவிட்டான். நான் பயந்து விட்டேன்.
அப்போது பயந்த சமயத்தில் நான் என்ன சொன்னேன் தெரியுமா? சத்தமாக அண்ணாய் அப்படின்னு அம்மாவை கூப்பிட்டுட்டேன். இவன் ஒருவன் செய்ததுக்கான், இவன் என்ன செஞ்சிட்டான் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அலறிட்டேன். அன்னை அலறி படர்த்தர. உடனே அன்னை என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயோ என்னாச்சு அப்படின்னு அலறிக்கொண்டே படர்த்தர அங்கு வருகை தந்துட்டாங்க. தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா? நான் உடனே சமாளிச்சுக்கிட்டு என்ன சொல்லிட்டேன் தெரியுமா? அவனை காப்பாற்றக்கூடிய நோக்கில் அவன் நீரை உண்ணும்போது விக்கி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டேன். அன்னையும் தன்னை புறம்பழித்து நீவ அன்னை என்ன பண்ணாங்க தெரியுமா? அதை உண்மைன்னு நினச்சி அவனுடைய முதுகு பகுதியை தடவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றென்னை கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். உடனே என்ன பண்ணான் தெரியுமா? அவன் என்னை கடைக்கண்ணால் பார்க்குறான். அவனுடைய பார்வை எப்படிப்பட்டது? பார்வையே கொன்றுவிடும் போல ஒரு பார்வை. அப்படி என்னை பார்த்து நகைத்தான் தெரியுமா? இந்த இடத்துல பாருங்க, தலைவி தலைவனை அக்கள்வன் மகன் அப்படின்னு செல்லமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. என்ன நண்பர்களே, சங்ககால தலைவனுடைய இந்த குறும்புத்தனத்தில் நீங்களும் மூழ்கி போயிட்டீங்களோ? இப்போ நம்ம காணொளியோட நான்காவது பகுதிக்கு வந்துட்டோம். இது வினா பகுதி. இந்த பகுதியில் கேட்கப்படக்கூடிய வினாக்களுக்கு பதில் நான் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் தான் கருத்து பெட்டகத்தில் சொல்ல போகிறீங்க. சரி வாங்க, உங்களுக்கு எத்தனை வினாக்களுக்கு விடை தெரியுதுன்னு பார்ப்போம். வினா 1, இயற்கை இன்பக்களம் என்று போற்றப்படும் நூல் எது? 2, கலித்தொகையை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? 3, கலித்தொகையில் இடம்பெறும் மொத்த பாடல்கள் எத்தனை? 4, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? 5, எட்டுத்தொகை நூல்களுள் கலிப்பாவினால் அமைந்த நூல் எது? 6, கலித்தொகையில் மருதத்திணை பாடல்களை பாடியவர் யார்? 7, கலித்தொகையில் குறிஞ்சித்திணை பாடல்களை பாடியவர் யார்? 8, கலித்தொகையில் முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் யார்? என்னங்க, எத்தனை கேள்விக்கு பதில் தெரிஞ்சது? பதில்களை எல்லாம் கருத்து பெட்டியில் சொல்லிட்டீங்களா? சரி, இந்த காணொளி வேறு யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.